ஹலோ கைஸ், காதலர் தினம். இந்த காதலர் தினம் எதுக்காக கொண்டாடப்படுதுன்னு சொல்லி உங்களில் யாருக்காவது தெரியுமா? காதல் பற்றிய ஏதாவது ஒரு இமேஜாக இருக்கட்டும், இல்லை வேலண்டைன்ஸ் டே கிரீட்டிங்ஸாக இருக்கட்டும், இதில் எல்லாத்துலேயுமே ஒரு கியூபிட் அம்பு விடுற மாதிரி ஒரு இமேஜ் இருக்கும். இந்த கியூபிட் யாருன்னு சொல்லி உங்களில் யாருக்காவது தெரியுமா? இதெல்லாம் பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிபி 3ஆம் நூற்றாண்டில் 2ஆம் கிளாடியஸ் கோத்தியஸ் சொல்லி ரோமானிய பேரரசை வந்து ரோம் நகரத்தை ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்தார். இவருக்கு கிறிஸ்தவர்கள்னாலே அறவே பிடிக்காது. அவங்கள எங்கேயாவது கண்டாலே உடனே அவங்கள சிறையில் அடைச்சி கொடுமைப்படுத்தி சித்திரவதை பண்ணணும். இதுதான் இவருடைய வழக்கமாக இருந்துச்சு. இந்த நாட்டில் வேலண்டைன் சொல்லி ஒரு பாதிரியாரம் இருந்தார். இந்த 2ஆம் கிளாடியஸ் கோத்தியஸ் இந்த அரசருக்கு வந்து போர் புரியுறதுன்னா ரொம்ப பிடிக்கும். எந்த நாடையுமே விட மாட்டார். எந்த நாடை பார்த்தாலுமே உடனே போர் தொடுத்துருவார். இவருக்கு போர் புரியறதா ரொம்ப ஒரு வழக்கமாக இருந்துச்சு. என்னன்னு சொல்லலாம், ஒரு பொழுதுபோக்குன்னே சொல்லிடலாம், அப்படி இருந்துச்சு. ஒரு நிலைக்கு மேலே இவர் வந்து படைகள் வந்து ரொம்ப ஒரு சோர்வாக போர் புரியுற மாதிரி இவர் வந்து ஒரு ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இவருக்கு யோசிக்க ஆரம்பிச்சார், ஏன் நம்ம படைகள் வந்து சோர்வாக போர் புரியுறாங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது போர்க்களத்தில் இவங்க படை வீரர்கள் இவங்க மனைவியும் காதலியும் நினச்சிக்கிட்டு போர் புரியுறாங்க, அதனால தான் நம்ம படைகள் வந்து ரொம்ப சோர்வாக போர் புரியுறாங்கன்னு சொல்லி இவர் ஒரு சிந்தனையை சிந்திக்க ஆரம்பிச்சாரு. இந்த செயலுக்கு ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு சொல்லி இந்த அரசர் வந்து ஒரு சட்டம் இயற்றினார். அது என்ன சட்டம்னு பார்த்துக்கோங்க. இது எல்லாருக்குமே ரொம்ப ஒரு அதிர்ச்சியான ஒரு சட்டம் தான். என்னன்னா, இந்த நாட்டில் உள்ள இளைஞர்கள் யாருமே காதலிக்கவும் கூடாது, திருமணமும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஒரு சட்டத்தை இயற்றினார். உண்மையிலேயே அந்த நாட்டில் உள்ள இளைஞர்களுக்கெல்லாம் தலையில ஒரு குண்டை தூக்கி போட்ட மாதிரி இருந்துச்சு. ஏன்னா யாருமே காதலிக்கவும் கூடாது, திருமணமும் பண்ணக்கூடாது. இதை வந்து இந்த வேலண்டைன் பாதிரியார் வந்து எதிர்த்தாரு. இல்லை, இது தப்பு, உங்களோட சட்டத்தை நீங்க திரும்ப பெற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து எதிர்த்தாரு. ஆனா இதெல்லாமே அரசர் கண்டுக்கவே இல்லை. ஆனா இந்த பாதிரியார் வந்து அரசருக்கு தெரியாம ஒரு மறைமுகமா ஒரு வேலையை பண்ணார். என்னன்னா, யாராவது அவங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு கூட திருமணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி விருப்பப்பட்டு இந்த பாதிரியார்கிட்ட போனாங்கன்னா அவரு வந்து சர்ச்சில் வச்சு திருமணம் பண்ணி கொடுத்தாரு. இதை வந்து அரசருக்கு தெரியாம பண்ணார். ஏன்னா அரசருக்கு தெரிஞ்சா கண்டிப்பா பண்ண விட மாட்டாரு. ஆனா இவர் பண்ணிக்கிட்டு இருக்க இந்த விஷயம் அரசருக்கு தெரிஞ்சுன்னா கண்டிப்பா இவருக்கு கடுமையான தண்டனை கிடைக்கும் தெரியும். ஆனாலும் இவர் பண்ணினார் மறைமுகமா. இவர் நினைச்ச மாதிரியே அரசருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிச்சு. பாதிரியாரை தூக்கி சிறையில அடைச்சாரு இந்த அரசர்.
இந்த வேலண்டைனை அடைச்சி வச்சிருக்காங்கல்ல அந்த சிறை, இங்கே இருக்க தலைமை காவலருக்கு வந்து ஒரு பொண்ணு உண்டு. அந்த பொண்ணுக்கு வந்து கண் தெரியாது. அந்த பொண்ணு வந்து இந்த சிறைக்கு வந்து தன்னால் முடிஞ்ச உதவிகளை வந்து பண்ணுவாங்க. அதாவது கைதிகளுக்கு ஏதாவது உடல்நிலை பிரச்சனை ஏற்பட்டாலும் அவங்களுக்கு உதவி பண்ணுறதுன்னு சொல்லி அந்த பொண்ணால் முடிஞ்ச உதவிகளெல்லாம் பண்ணுவாங்க. அப்படி வந்து இந்த வேலண்டைனு கூட இந்த பொண்ணு வந்து சகஜமாக பழக ஆரம்பிச்சுது. இந்த பழக்கம் வந்து ஒரு காதலாக முடிவு அடைஞ்சுது. அப்போ அந்த தலைமை காவலர் இவங்க ரெண்டு பேரையும் எப்படியாவது சேர்த்து வைக்கணும், அதனால வந்து இந்த வேலண்டைனை சிறையிலேருந்து எப்படியாவது தப்பிச்சு வெளியில கூட்டிட்டு போகணும்னு சொல்லி கூட்டிட்டு போகும்போது இந்த அரசர்கிட்ட கையுங்காலமாக வந்து அகப்படுறாருங்க. இதனால வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து அரசர் வந்து தூக்கு தண்டனை கொடுக்குறாங்க. யாருக்கெல்லாம்? அந்த வேலண்டைனுக்கும் அந்த தப்பிக்க உதவி பண்ண அந்த தலைமை காவலருக்கும் வந்து இந்த அரசர் வந்து தூக்கு தண்டனை கொடுக்குறாரு. தூக்கு மேடைக்கு போறதுக்கு முன்னால அந்த வேலண்டைன் வந்து தன்னுடைய காதலிக்கு வந்து ஒரு கடிதம் எழுதுறாரு. அந்த கடிதத்துக்கு கீழே வந்து ஃப்ரம் your Valentine சொல்லி எழுதியிருக்காரு. அவர் தூக்கில் போடுற நாள் தான் வந்து பிப்ரவரி 14. இந்த நாளை தான் வந்து நம்ம இன்னைக்கு காதலர் தினமாக அப்படியே ரெகுலராக கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். காதலர் தினத்துக்கு வந்து இன்னும் ஒரு கதையும் சொல்லப்படுது. இந்த ரெண்டாம் கிளாடியஸ் கோத்தியஸ் இந்த அரசர் வந்து கிறிஸ்தவர்களெல்லாம் கொடுமைப்படுத்தினார்ல சிறையில் அடைச்சி, இவங்களை வந்து சிறையிலேருந்து காப்பாற்றி வந்து வெளியில கொண்டு வரக்கு வந்து ஒருத்தர் வந்து உதவி பண்ணியிருக்காரு. அவருடைய பேரை வந்து வேலண்டைன் தான் சொல்லப்படுது. இவரை தூக்கிலிட்டு தான் பிப்ரவரி 14 தான் இவருடைய நினைவாக வந்து வேலண்டைன்ஸ் டே கொண்டாடப்படுதுன்னு சொல்லி நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. வேலண்டைன்ஸ் டே இந்த கிரீட்டிங்ஸ் கார்டில் எல்லாமே கியூபிட் அம்பு விடுற மாதிரி ஒரு இமேஜ் இருக்கும். இதை பற்றி நிறைய பேருக்கு தெரியாது. ஒன்று இருக்குது, பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது, இதை நம்மளும் யூஸ் பண்ணுவோம்னு சொல்லி நிறைய பேர் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வேற எதுவும் கிடையாது, ரோமானிய மக்களுடைய காதல் கடவுள்னு சொல்லி சொல்லப்படுது. இது வந்து அப்படி நாளடைவில் வந்து இந்த வேலண்டைன்ஸ் டே கிரீட்டிங்ஸ் கார்டில் எல்லாமே வந்து இது ஒரு அங்கமாக மாறிடுச்சு. இப்போ இது வந்து காதல் பற்றி ஏதாவது ஒரு போஸ்ட்டாக இருக்கட்டும், இல்லை வந்து ஏதாவது கிரீட்டிங்ஸாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே இது வந்து இல்லாமல் இருக்காது. கண்டிப்பாக எல்லாத்துலேயுமே வந்து இந்த கியூபிட் வந்து இப்போ ஒரு அங்கமாக மாறிடுச்சு. காதலை சொல்கிறதுக்கு இந்த பிப்ரவரி 14 இந்த ஒரு நாள் மட்டும் பத்தாதுன்னு சொல்லி promise day, propose day, chocolate day, kiss day, hug டேன்னு சொல்லி நிறைய நாட்களை வச்சு அதுக்கப்புறமா வந்து பிப்ரவரி 14 வேலண்டைன்ஸ் டேன்னு சொல்லி சிறப்பாக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இந்த காதலர் தினத்தை வச்சு இப்போ மிகப்பெரிய அளவில் ஒரு பிஸ்னஸ் நடந்துகிட்ருக்கு. காதலர் தினத்தை அன்னைக்கு எல்லாருமே வந்து மிக விலை உயர்ந்த பொருட்களை தான் வந்து வாங்கி வந்து காதலிக்கு கொடுப்பாங்க. கிரீட்டிங்ஸாக இருக்கட்டும், இதில் வந்து ரேட் எல்லாம் பார்க்க மாட்டாங்க. எவ்வளோ விலை அதிகமாக இருந்தாலும் நல்லதாக இருக்கணும்னு சொல்லி டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும்னு சொல்லி தான் வாங்குவாங்க. அது போல் சாக்லேட்டாக இருக்கட்டும், எல்லாமே காஸ்ட்லியானு தான் வாங்குவாங்க. இதனால தான் இந்த வேலண்டைன்ஸ் டே வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு பிஸ்னஸாகவே மாறிடுச்சு. உண்மையான காதலை கொண்டாடுற எல்லா காதலர்களுக்குமே காதலர் தின நல்வாழ்த்துக்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி.